அடுத்த ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க துபாயில இருந்து. அதாவது தேர்தல் கூத்து என்ற தலைப்பிலே நான் பேசின பேச்சில இருந்து அந்த பயான்ல இருந்து ஒரு சந்தேகம் கேட்டிருக்காரு. என்னன்னு சொன்னா, நான் தேர்தலை பத்தி ரெண்டு வகையா சொன்னேன். ஒன்னு ஷஹாதத், இன்னொன்னு ஷஃபாத். அதாவது ஒரு வேட்பாளர் நம்ம தொகுதியில் நிற்கிறாருன்னா அந்த வேட்பாளர் நான் ஓட்டு போடும் பொழுது அவருக்கு ரெக்கமெண்ட் பண்றோம். என்ன ரெக்கமெண்ட்? இவர் வந்து மக்கள் பிரதிநிதியாக இருந்து எங்க தொகுதியிலே தேர்தல் வேலை செய்வதற்கு தகுதியானவர், முழு பொருத்தமானவர், அமானியத்தை பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புறோம். பின்னாடி அவர் போய் என்னென்ன பாவம் செய்யறாரோ, அந்த எம்பி பதவியை வச்சுட்டு என்னென்ன பாவம் பண்றாரோ, என்ன அநியாயம் பண்றாரோ, எல்லாத்துலயும் நமக்கு ஒரு பங்கு வந்துடும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் நல்ல விஷயத்துக்கு ரெக்கமெண்ட் பண்றாரோ அந்த நன்மையில் அவருக்கு ஒரு பங்கு கிடைக்கும், யார் தீமையான விஷயத்தை ரெக்கமெண்ட் பண்றாரோ அவருக்கு தீமையான பங்கு கிடைக்கும். அதனால நாளைக்கு எம்பி பண்ற எல்லா அநியாயங்களையும் சொல்லி நமக்கு நமக்கு பங்கு வந்து நம்ம குற்றவாளி ஆயிடுவாங்க. அந்த என்னோட தேர்தல் குத்துங்கிற அந்த ஸ்பீச்சை ஃபுல்லா கேட்டா நமக்கு புரியும் அந்த விஷயம். இதுல சகோதரிங்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு எம்பி தேர்ந்தெடுக்கும் பொழுதே இவர் நல்லவரா கெட்டவரா நம்ம தெரிஞ்சதுன்னா நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஓ, இவர் கெட்டவரு, அதனால இவர் ஓட்டு போடணும்னு அவாய்ட் பண்ணிடலாம். நல்லவர் நினைச்சு ஓட்டு போடுறோம். ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அவர் அந்த பதவியை வச்சுட்டு மிஸ்யூஸ் பண்றாரு, லஞ்சம் வாங்குறாரு, ஊழல் செய்யறாருண்டாக்கா இது நாம எப்படி குற்றவாளியாகும்? அடுத்த தேர்தலில் தான் நம்ம அவரை அவாய்ட் பண்ண முடியுமே தவிர, நம்ம நல்லவர் நினைச்சு போடுறோம், போட்ட பிறகு அவர் அந்த மாதிரி ஆயிட்டாருன்னா நாம எப்படி குற்றவாளியாவோம் அப்படின்னு கேட்கிறாரு. நல்ல கேள்வி இது. நல்லா அதனால அந்த பயான் இன்னொரு தடவை கிளீனா கேளுங்க, அதனோட ஸ்பீச்சை நல்லா டவுன்லோட் பண்ணி நிதானமா கேளுங்க. அதுல என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னா, நாம் கடந்த கால வரலாற்றை பார்க்க வேண்டும், கடந்த கால அனுபவத்தை பார்க்க வேண்டும். இதுவரையிலே இந்திய ஜனநாயகத்துல ஐநூத்தி முப்பத்தி நாலு எம்பிக்கள் இருக்கிறாங்களே, ஏதாவது ஒரு வேட்பாளராவது இல்ல ஒரு எம்பியாவது இதுவரை நடந்த பாராளுமன்றங்கள ஒரு எம்பியாவது இவர் ஊழல் செய்யாதவர், பரிசுத்தமானவர், இவர் அரசாங்க சொத்தை கொஞ்சம் கூட மிஸ்யூஸ் பண்ணதே இல்லை, முக்கியமா நல்ல முக்கிய பரிபூர்ணமான தக்குவாதாரி அப்படின்னு யாரையா காட்ட முடியுமா? ஆ, யாரையாவது ஒருத்தரை காட்ட முடியும். ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ரொம்ப நல்ல மனுஷன், இதுவரை அவர் வாழ்க்கையில எந்த விதமான ரிமார்க் கிடையாது, ரொம்ப தக்குவா உள்ளவர், பேணுதலானவர் அப்படின்னு சொன்னா அவர் எந்த தொகுதியில நிற்கிறாரோ அந்த தொகுதியில உள்ளவர் ஓட்டு போட வேண்டியதுதான். அவருக்கு ஓட்டு போட தப்பு இல்லை. அவரை ஒருத்தரை அடையாளமாக வச்சு எல்லா வேட்பாளரும் நியாயமா இருப்பாங்க எப்படி நம்ப முடியும்? ஏன்னா இந்த ஜனநாயகம் எவ்வளவு தக்குவாதாரியானாலும் உள்ள போனாலும் சரி, இந்த ஜனநாயகமும் இந்த பார்லிமெண்டரி சிஸ்டமும் அவரை மாற்றிவிடும். ஊழல் செய்யாம நீங்க ஜனநாயகத்தை ஜெயிக்க முடியாது. நான் கேட்கிறேன், அதான் ஒரே வார்த்தை நான் சொல்றேன். இன்னைக்கு ஜனநாயகத்துல ஒரு தொகுதியில நிக்கிறாருந்தா அவர்கிட்ட கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வியே எவ்வளவு செலவு பண்ணுவீங்க? நான் அதான் அந்த பாயிண்ட்ல சொன்னேன், எவ்வளவு செலவு பண்ணுவீங்க? செலவு செய்து இப்போ ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஜெயிச்சு அவர் எம்பி ஆகிறாருன்னு சொன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டு கோடி ரூபாய் பண்ண செலவு அவர் எடுப்பாரா எடுக்க மாட்டாரா? எடுத்தாலும் ஆகணும். அதுக்கு என்ன சோர்ஸ்? அரசாங்கம் தரக்கூடிய ஹலாலான அலவன்ஸோ ஹலாலான வருமானமோ அந்த ரெண்டு கோடி ரூபாய் ஈடாயிடுமா? ராங் ரூட்ல போனா தான் அந்த ரெண்டு கோடி ரூபாய் எடுக்க முடியும்.
அப்ப இன்னைக்கு ஜனநாயகத்தின் நிர்பந்தம். ரெண்டு கோடி ரூபாய் அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணாம ஒருத்தன் எம்பி தேர்தலில் ஜெயிக்க முடியாது. இது ஜனநாயகத்தின் நிர்பந்தம். அப்ப அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்றவன் அந்த அஞ்சு கோடி ரூபாய் எடுக்காம இருக்க மாட்டான், இருக்க கூடாது, இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் சொல்ல, ஆ இதெல்லாம் மீறி ஒருத்தர் அப்படிலாம் இல்ல, அவர் அஞ்சு காசு செலவு பண்றது இல்ல, மத்தவங்க அவருக்காண்டி செலவு பண்றாங்க, அவர் என்ன கஷ்டப்படுறாரு, வீடு வீடா போய் கேட்கிறாரு, தெரு தெருவா போய் ஓட்டு கேட்கிறாரு, ஜெயிச்சா இவர் கண்டிப்பா நல்லவரா இருப்பாரு, தக்குவாதா இருப்பாரு அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? தாராளமா ஒரு ஓட்டு போடுங்க, தப்பு கிடையாது. அது ஓட்டு போடலாம், தப்பு இல்ல. ஷஃபாத் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அவர் நல்ல காரியம் செஞ்சா நன்மை உங்களுக்கு பங்கு கிடைக்கும் நிச்சயமா இன்ஷா அல்லாஹ். ஆ நான் சொன்னது கடந்த கால அனுபவங்களை வைத்து அல்லது நிகழ்கால இந்த ஜனநாயக செட்டப்பை வச்சு. இன்னைக்கு இருக்கிற தேர்தல் செட்டப்ல, இன்னைக்கு இருக்கிற ஜனநாயக செட்டப்ல ஒருத்தன் நல்லவனா எலெக்ஷன் நிக்கவும் முடியாது, ஜெயிக்க முடியாது, நல்லவனாக ஜெயிக்க முடியாது, ஜெயித்து முடித்தாலும் நல்லவனாக வாழ முடியாது என்பது என்னுடைய என்னுடைய கருத்து. இதற்கு ஒரு சில பேர் விதிவிலக்கு இருப்பார்கள் என்று நீங்கள் நம்பினால் அந்த விதிவிலக்குகளுக்கு ஓட்டு போடலாம், தப்பு கிடையாது.